அன்புள்ள அடியார்களாம், நாம் இப்பொழுது தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடுக்கன்களை சொல்லிக்கொண்டே வருகிறோம். இந்த கடுக்கன்களில் பல வகை, பல நிறங்கள். என்ன செய்ய வேண்டும், எப்படி அணிய வேண்டும், எளிமையாக பார்ப்போம். வெள்ளை நிறமுள்ள கற்களை உடைய கடுக்கன்களை அணிந்து இருப்போர் பல புண்ணிய நதிகளின் புனித நீருள்ள பாத்திரத்திலே துளசியையும் கடுக்கன்களையும் சேர்த்து ஒரு நாள் இரவு முழுவதும் வைத்திருந்து மறுநாள் காலை அவற்றை அணிந்து காதுகளோடு முகத்தை கழுவி, காதுகளோடு அப்படியே முகத்தை அலம்பி துளசியையும் உண்டிட வேண்டும். அந்த புனித நீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக அருந்தி மேற்கு நோக்கி கொஞ்சம் நடந்து செல்லணும். அப்பொழுது எடுத்த காரியம் மிக எளிதில் கைகூடிவிடும். செல்ல வேண்டிய இடம் வேறு திசை என்றால் முதலில் மேற்கு திசை சற்று தூரம் வீட்டுக்குள்ளேயே கூட சென்று, இல்லை வெளியில் சென்று பிறகு நீங்கள் செல்ல வேண்டிய திசையை நோக்கி செல்லுங்கள். இது மிகவும் சிறப்புடைய காரிய வெற்றியை தரும். பச்சை கடுக்கன்கள் என்ன செய்ய வேண்டும்? 2. பச்சை நிற கடுக்கன்களை பெருமாள், ஆஞ்சநேயர், தாயார், கருடாழ்வாருக்கு திருமஞ்சனம் செய்யப்பட்ட பிரசாத நீரிலே துளசி சேர்த்து ஒரு பகல் முழுவதும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை அப்படியே வைத்திருக்க வேண்டும். பிறகு கடுக்கன்களை அணிந்து இப்புனித நீரால் காதுகளோடு சேர்த்து முகத்தையும் நீங்கள் கழுவி துளசியை உண்டு நீரை அருந்தி தென்கிழக்கு திசை நோக்கி சென்றால் காரியங்கள்லாம் வெற்றியடையும். எந்த திசை செல்ல வேண்டுமானாலும் முதலில் தென்கிழக்கு திசையில் ஒரு 10 அடி நடந்துட்டு பாக்கிய திசைகளுக்கு போங்கும். மஞ்சள் நிற கடுக்கன்கள் அணிந்து இருப்பவர்கள் கையில் தர்பைகளை தாங்கி சூரிய கவச்சம் ஓதி அதை புண்ணிய நதிகளின் நீர் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் வைத்து கடுக்கன்களை அதில் ஒரே ஒரு இரவு வைத்திருக்க வேண்டும். மறுநாள் காலை கடுக்கன்களை அணிந்து இந்த புனித நீரினால் காதோடு சேர்த்து முகம் கழுவி கிழக்கு திசையை நோக்கி நிதானமாக செல்ல வேண்டும். வேறு திசையில் செல்லும் வேலையாக இருந்தால் கொஞ்சம் கிழக்கு நடந்துவிட்டு பிறகு செல்ல வேண்டும். காரியம் மிக சுலபமாக முடிந்து வெற்றி கிடைக்கும். வயலட் நிற கடுக்கன்கள் இது சனிக்கிழமையிலே 7 நதிகளின் சப்த நதிகளின் புண்ணிய தீர்த்தங்கள், இதனுடைய கூட்டு தீர்த்தத்திலே கடுக்கன்களை தூதுவளை கீரையையும் சேர்த்து ஒரு இரவு முழுவதும் வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையிலே அந்த கீரையை அப்படியே கொஞ்சோண்டு உண்டு அந்த நீரையும் பருகி அந்த கடுக்கன்களை அணிந்து மேற்கு திசை நோக்கி சென்றால் செல்லும் காரியங்கள்லாம் வெற்றியடையும். கற்கள் இல்லாத தங்க கடுக்கன், கற்களே இல்லை, வெறும் தங்க கடுக்கன் தான் இருக்கு, கவலைப்படாதீங்க. மகான்களின் சித்தர்களின் ஜீவ சமாதிகளிலே அபிஷேகம் செய்வார்கள். அந்த அபிஷேகம் செய்த நீருடன் அதை எடுத்து வந்து அதில் வில்வம், துளசி, ஒரு 10 மிளகு சேர்த்து வியாழக்கிழமை இரவு முழுவதும் ஒரு பாத்திரத்திலே அந்த கடுக்கன்களை வைத்திருந்து தண்ணீரில் மறுநாள் காலையிலே வில்வம், துளசி, மிளகு ஆகியவற்றை நீங்கள் உண்டுவிட்டு அந்த தீர்த்தத்தை பருகி கடுக்கன்களை அணிந்து வடகிழக்கு வடமேற்கு திசை நோக்கி சென்றால் செல்லும் காரியங்கள் எல்லாம் நல்ல முறையிலே நிறைவேறி வெற்றி பெறுவீர்கள். தம்முடைய ராசிக்கு எந்த கடுக்கன் நல்லது, ஏற்றது, உகந்தது என்று அறியாதவர்கள் அனைவரும் தங்க கடுக்கன்களை தாராளமாக போடலாம். தேன் நிற கடுக்கன், சன்ஸ்டோன் என்று சொல்வார்கள். சூரிய பகவான் மேஷம் அல்லது சிம்ம ராசியில் இருக்கின்ற நேரத்திலே தேன் நிற கடுக்கன்களை திரு தள வில்வம், 3 தள வில்வம் இலைகளை கலந்த பன்னீரில் ஒரு இரவு முழுவதும் வைத்திருந்து மறுநாள் காலையிலே சூரிய உதய சமயத்திலோ அல்லது சூரிய ஹோரை நேரத்திலோ பருகுவதால் கண் சம்பந்தமான நேத்திர தோஷங்களும் வியாதிகளும் நிவர்த்தி ஆவதோடு விந்து குற்றங்களும் நீங்கி அதற்கு நல்ல பிராயச்சித்தம் கிட்டும். எப்பொழுதும் மனக்குழப்பத்தில் உள்ளவர்கள் இதனை அணிந்து வந்தால் வியாபாரத்திலும் அலுவலகத்திலும் கோர்ட்டு வழக்குகளிலும் ஏற்படுகின்ற குழப்ப நிலைகளிலிருந்து நல்ல தீர்வை கொடுக்கின்ற சக்தி வாய்ந்தது. மாணிக்க நிற சிகப்பு மகரத்திலே அல்லது மகர ராசியில் அல்லது மேஷத்திலே செவ்வாய் பகவான் இருக்கின்ற காலத்திலே பன்னீர் இலை கலந்த நீரில் இரவு இந்த கடுக்கன்களை அப்படியே வைத்திருந்து மறுநாள் சூரிய உதய நேரத்திலே அருந்திட வேண்டும். இப்படி இதனால் மிதமிஞ்சிய முறையற்ற கோப தாப காம உணர்ச்சிகள் தனியும், இரத்த அணு விருத்தி ஆகும், வெள்ளை அணு விருத்திக்கும் உதவும், கண்ணேறு திருஷ்டிகளை குறைக்கும் வல்லமை உடையது. மூளையின் செயல்திறனை அற்புதமாக ஊக்குவித்து சந்தோஷம் கொடுக்கின்ற மாணிக்கக்கல். நீல நிற கற்கள், பல வகை நீல நிற கற்கள் இருக்கு. நீல நிற கடுக்கன்களை சனிக்கிழமை என்று வெட்டி வேர் கூடிய நீரிலே ஒரு இரவு 12 மணி நேரம் ஊற வைத்து மறுநாள் சூரிய உதயத்திற்கு முன்பாக நீரை பருகி பிறகு கடுக்கன்களை அணிய வேண்டும். தடைப்பட்ட காரியங்கள் நல்ல முறையிலே உடனடியாக நிறைவேறுவதற்கும் தேவையற்ற தீய சேர்க்கைகள் நட்புகள் நீங்குவதற்கும் வாகனங்கள், நில புலன்கள், வீடு, கட்டிடங்கள் நல்ல முறையில் அமைவதற்கும் வியாபாரம் அபிவிருத்திக்கும் நீல நிற கடுக்கன்கள் மிக ஏற்புடையதாக இருக்கும். ஆரஞ்சு நிற கற்கள், ஆரஞ்சு நிற கடுக்கன்கள் ஞாயிறன்று வில்வம் கலந்த நீரிலே கடுக்கன்களை ஒரு இரவு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஊற வைத்திருந்து மறுநாள் சூரிய உதயம் திங்கட்கிழமையின் போது ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிந்து சூரியனை நோக்கி இந்த நீரையும் அருந்தி பிறகு கடுக்கன்களை அணிந்து செல்ல வேண்டும். மாமனார் மாமியாரின் கொடுமைகள் தீர்வதற்கும் உயர் அதிகாரிகள் தரும் துன்பங்களிலிருந்து மீளவும் மெலிந்த உடல்வாகு உள்ளவர்கள் ஆரோக்கியத்துடன் வளம் பெறவும் ஆஸ்துமா போன்ற கொடிய நோய்கள் சுவாச ரோகங்கள் தீரவும் ஆரஞ்சு நிற கற்கன்கள் இந்த கடுக்கன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். பொதுவாக அவரவர் நட்சத்திரம், ராசி, பிறந்த தேதிக்கு உரித்தான நிறக்கடுக்கன்களை எப்பொழுதும் அணிந்து செல்லுங்கள். வேகமாக காரியம் சித்திக்கும், வெற்றி பெறும் விசேஷமான பலன்களையெல்லாம் தரும். அந்தந்த நாள்களுக்கு உரித்தான நிற கடுக்கன்களை அணிந்திடலாம். உதாரணமாக நட்சத்திரம், ராசி, பிறந்த தேதிக்கு ஏற்ப தேன் நிற கடுக்கன்களை அணிய வேண்டியவர்கள், அப்படிப்பட்டவர்கள் வீடு நிலப்புலன்களை அடைய நீலக்கல்லை அணிய வேண்டும். ஆனால் அவருடைய தேக மனோநிலைக்கு நீல நிறக்கல் ஒத்து வருமா என்பதை ஆன்மீக வழிகாட்டி ஒருவர் தான் கூற முடியும். கற்களை பரிசோதிப்பதற்கு, டெஸ்ட் பண்ணுவதற்கு எளிய வழி. தக்க வழிகாட்டியை பெற முடியாதவர்கள் என்ன செய்வது? கற்களை தாமே சோதிக்க ஒரு எளிய வழி இருக்கு. தீர்க்க ஓட்டம், ரேகை, நிறம், கிரண பிரதிபலிப்பு இவற்றை சரிபார்த்து, ரேசஸ், லஸ்டர் இவையெல்லாம் சரிபார்த்து கற்களை தேர்ந்தெடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வைத்து கட்டி அந்தந்த நிறத்துக்கு உரிய கிரக அதிபதியை 108 முறை ஓதி தியானித்து பஞ்சாங்கத்தில் கிரகத்துக்கு உரிய நிறத்தை நீங்கள் பார்க்கலாம். இரவில் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டும். 3 நாட்கள் இப்படி செய்து பார்ப்பது நல்லது. அப்போது ஏற்படும் கனவுகளை கொண்டு கற்கள் ஏற்றவைதானா என்று நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். பயங்கரமான அச்சுறுத்தலான சம்பந்தம் இல்லாத தேவையற்ற கனவுகள் வரும். ஆனால் வந்தால் கற்களை அதை ஒதுக்கிவிடவும் விலக்கிவிடும். சுபமான பொருட்கள் நல்லதெல்லாம் தோன்றினால் கற்களை நீங்கள் ஏற்று அணிந்து கொள்ளலாம். இப்படி கற்களை சோதிக்கும் முறை எளிமையாக கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்கள் சில இடங்களிலே பார்க்கலாம், ஆலயங்களிலே பார்க்கலாம், எவ்வாறு அந்தந்த கிழமைக்குரிய நிற ஆடைகளை அணிந்தால் காரியம் வெற்றி ஏற்படுகின்றதோ அதை போலவே கடுக்கன்களின் நிறங்களும் அமையும். இன்றைக்கும் பல கோயில்களிலே பூசாரிகள், அர்ச்சகர்கள், குருக்கள், பட்டாச்சாரியர்கள், சிவாச்சாரியர்கள் அந்தந்த தினத்துக்கு உரிய கடுக்கன்களை அணிந்து இறைவனுக்கு பூஜை செய்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதனால் பூஜையினுடைய பலன்கள் பல கோடி மடங்கு விருத்தியாகும். ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றி சீரமைக்க வல்லவை குருவருளால் நாம் அணியும் கடுக்கன்கள் என்பதையே தற்போது நாம் நன்றாக அறிந்து இருப்பீர்கள் என்று நினைக்கின்றோம். ஆகவே ஜாதி மத இன பேதமின்றி அனைவரும் கடுக்கன்கள் அணிந்து இவ்வுலக வாழ்விலே அனைத்து நலன்களையும் இனிவரும் உலகில் இறையருளை பெற்று மிக உன்னத நிலை அடைய எல்லாம் வல்ல திரு அண்ணாமலையாரை பிரார்த்திக்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.